இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை குடுகுடுப்புக்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கோடாங்கி குடுகுடுப்புக்காரங்க, அவங்களில் ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்ன ஒரு சாட்சியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெண்டு பார்ட் இருக்குது. வீடியோ நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
சரி,
பொதுவாக கிறிஸ்தவங்களுக்கு பலிக்கவே பலிக்காது.
என்ன சொல்லி திருப்பி சொல்லுங்க.
கிறிஸ்தவங்களுக்கு பலிக்காது. இப்ப நாங்க என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தோம், கிறிஸ்தவ வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லி பார்த்தோம், அது நடக்க மாட்டாங்க.
கிறிஸ்தவங்களுக்கு பலிக்காது. சரி சரி. ஆனா விசேஷமா கிறிஸ்தவங்க வீட்டுல பலிக்காதுன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியுமா?
அதாவது நாங்க அப்ப கிறிஸ்தவ போய் கண்டாலே எங்களுக்கு எரிச்சலா இருக்கும்.
எரிச்சலா.
எப்படி திருடன் போலீஸை கண்டு பயப்படுறானோ அதே மாதிரி கிறிஸ்தவங்களை பார்த்த உடனே எங்களுக்குள்ள ஒரு பயம், எங்களுக்கு அறியாம ஒரு எரிச்சல், ஒரு பயம், ஒரு வேதனை வரும்.
ஆ சரி. ம் ம். ஸோ அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவீங்க.
எஸ்கேப் ஆயிரும், எங்களை வாய் சொல்ல முடியாது.
சரி,
அப்படி ஒரு சம்பவம் எனக்கு நடந்தது.
என்ன எப்படி நடந்துச்சு அது?
அது ஒரு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சாவது வருஷத்துல நான் முத முத எங்க அந்த தொழில் கத்துக்கிட்டு போகும்போது அது கேரளாவில் கேரளா கேரளாவில் கேரளாவில் இல்ல இல்ல கேரளாவில் பிழைக்க போயிருந்தோம்.
சரி சரி. ஓ, கேரளாவுக்கு இதுக்கு தனி கோர்ஸ் இருக்கு அப்போ. ஆ. ஓ சரி.
பிழைக்க போயிருக்கும்போது ஊர் ஊரா அப்படி போகும்போது ஒரு தெருவில் நான் நைட்டு ரெண்டு மணி இருக்கும், சுடுகாட்டை போய் பூஜை பண்ணிட்டு முதல் தெருவு பாடிட்டு ரெண்டாவது தெருவு பாடும்போது அந்த வீட்டுல நல்ல நல்ல பெரிய கார வீடு.
ம் ம். சரி. ம்
அந்த கார் வீட்டுக்கு வந்தோடனே என்ன இப்படி குடுகுடுப்பு அடிக்கிறேன், அந்த அம்மா லைட்டு போடுது.
ம்.
லைட்டு போட்டோன்னு நான் என்ன நினைக்கிறேன், சரி இந்த அம்மா முழிச்சிருக்கு, நீங்க வசம் அந்த அம்மா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த குடுகுடுப்பு அடிச்சு, அப்ப அந்த குடுகுடுப்பு அடிக்கிறேன். அடிச்சா இந்த இந்த நரம்பு இழுத்து பிடிக்குது. இந்த கை வந்து ஒரு மாதிரி அது சாப்பிடாம இருந்தா எப்படி பிடிக்குதோ அது மாதிரி இந்த நரம்பு பிடிக்குது.
அப்படின்னு. ஓ சரி.
பிடிச்சோன்னே சார் இந்த இந்த கையில இப்படி பிடிச்சி இப்படி ஆக ஆட்டு நான் வர மாட்டாங்க.
ம்
சரி கொடுக்குற போய் சொல்ல சொல்ல பாக்குறேன், முழிச்சிருக்காங்களே சொல்லணும் ஏதாவது சொல்ல பாக்குறேன், வாயும் வர மாட்டாங்க.
ம். ஓ
வாய் வரல, கதவு திறக்கல. நான் அந்த அம்மா லைட்டு மட்டும் எரியுது.
சரி.
நான் நினைக்கிறேன் உள்ள அந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி.
அதுக்கு நான் இப்ப அப்ப தெரியல, அடுத்த நாள் காலையில கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
அப்ப அந்த அம்மா அந்த வாய் வரல, தூத்துன்னு திப்பிட்டு போயிட்டேன்.
ஓ
அடுத்த வீட்டுக்கு போகணும் எப்ப மாதிரி ரிலீஸ் ஆயிடுச்சு.
சரி.
நான் எனக்கு வந்து என்ன நினைக்கிறேன், இது ஒரு மந்திரவாதி வீடு போல, நம்மளே மந்திரவாதி, நம்மளை விட ஒரு பெரிய மந்திரவாதி வீடு.
ஓ, இது பெரிய மந்திரம்.
இந்த வீட்டை நாளை காலையில வந்து இந்த மந்திரத்தை நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் காலையில எந்திரிச்சு நல்லா குளிச்சு குளிச்சு நீங்க சொன்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றேன்.
சரி. ஆ சரி.
அந்த அந்த வீட்டுக்கு வர்றேன்.
ஓ, பெரிய மந்திரவாதி வீட்டுக்கு வரீங்க.
ஒரு பத்து பதினொரு மணி இருக்கும், மந்திரவாதி வீட்டுக்கு வர்றேன்.
சரி. ஆ சரி.
வந்தோடனே இப்படி குடுக்கிட்டு படிச்சேன். குடுக்கிட்டு அடிச்சு அந்த அம்மா கதவு திறக்கிறாங்க.
ம்.
கதவு வெளியில ஒண்ணு நல்லா முழு கதவு திறந்த பிறகு அந்த அம்மாவை பார்த்துதான் நல்லா ஒரு விசுவாச முகம் நல்லா தெரியுது.
சரி.
சரி நம்ம கிறிஸ்தவரா இருக்காங்களே, நம்ம இந்த வீட்டுக்கு போகணும்னு போறேன். ஐயா வாங்கன்னு அந்த அம்மா கூப்பிடுது.